குரூப்ஸா? அந்த துப்பாக்கி துப்பாக்கிங்கிறான். டாடா ஏசி வெளியே போட்டுமே, அந்த அதுல மாட்டிருக்கு பாருங்க. எடுத்துறோம் எடுத்துறோம் எடுத்துறோம். நீங்க ஆடுக்கு போங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன்பெருமாள்பட்டி மிரட்டல் நாயகன் மந்தை கருப்பண சுவாமி கோவில் காலை. பரவாயில்ல.
அந்த காலை எதிர்ப்பதற்காக தூவல் சபரி சார்பாக சங்கிலி கருப்பு காப்பமணி துணையோடு புதுக்கோட்டை துப்பாக்கி குரூப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? வர்ற ஆனந்தத்தை அந்த பக்கம் மாடு போயிருச்சா அப்படி ஆனந்தத்தை பாருங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
பெண்கள் சீட்டி அடிக்குது, ஆண்கள் ஒரு ஆளை காணும், சவுண்ட காணும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? மறவர் குலத்தில் பிறந்தால் மாணிக்கம் உண்டு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்?
சீட்டி அடிய கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈடு குறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக.
ஆடுறவனு கொட்டாய பிடிச்சு தள்ளி விட்டுறாதீங்க, நிக்க முடியாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி விரட்டல் நாயகன் மந்தை கருப்பண சுவாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கோவல் சபரி சார்பாக சங்கிலி கருப்பு துணையோடு
துப்பாக்கி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெள்ள போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு வேங்கையா?
நாளைய வரலாறு. ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன்பெருமாள்பட்டி மந்தைக்கருப்பண்ணசாமி கோவில் காலை
அந்த காளை அடக்கியே நிறுவம் என ஒரே நோக்கத்தோடு தூவல் சபரி சார்பாக
துப்பாக்கி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறந்த மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போராட்டங்களில் தன் வாழ்க்கையை கொண்ட பசும்பொன் தேவர் அவர்கள் தன் வாழ்ந்த இருபதாயிரம் நாட்களில் சுமார் நாலாயிரம் நாட்கள் மக்கள் போராட்டங்களுக்காக சிறையிலே கழித்து தியாக சிலர் மக்களின் பேராதரவு பெற்றதனால் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுமைக்கும் மக்களால் தேவருக்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்திய பாராளுமன்ற வளாகத்திலே கூட இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தேவருக்கு மரியாதை செய்யும் விதமாக அவரது திருவ சிலை நிறுவப்பட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம். அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
தேவன் பெருமாள் பட்டி
மிரட்டல் நாயகன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்துக் கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அரிசன ஆலய பிரவேசம் செய்த தேவர் திருமகனார் சாதி சமய இன மொழி போதமற்று சுயசார்பு இந்தியாவிலே பசும்பொன் தேவரின் கனவாக இருந்த அந்த கனவை நனவாக்குவதே மாடு களம் அவிழ்த்து விட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. நனவாக்குவதே நம் அவருக்கு செய்கின்ற அஞ்சலியாகும் என்பதை தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் இயற்றிய ஒரு கவிதை. எத்தனை மாவீரர்கள் இருந்தாலும் இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே வாழ்குடித்து கிறிஸ்துவ மதத்திலே கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன் வாழ்நாள் அர்ப்பணித்த ஒப்பற்ற தலைவர், உகத்த தலைவர், தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி மந்த கருப்பண சுவாமி ஆலயம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் எம் ஆர் சபரி சார்பாக புதுக்கோட்டை துப்பாக்கி குரூப்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
லேடிஸ் பூரா அங்கிட்டு வருவீங்களாப்பா? தயவு செய்து அந்த பக்கம் கரையில் இருக்கக்கூடிய லேடிஸ் பூரா இந்த பக்கம் வாங்க. ஓயாம உங்களையே பார்க்க முடியாது என்னால. வீட்டுல லைவ் பாக்குறாங்க, அதனால ஓயாம சொல்லவும் முடியல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அன்னை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறைநிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி மந்தை கருப்பண சுவாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை அடக்கிய தீர்வோம் என இக்கால வீரர்கள் தூவல் எம் ஆர் சபரி சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் துப்பாக்கி துப்பாக்கி குரூப்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்க இருக்க எல்லாருமே போய் சாப்பிட்டு வந்துருங்க, அப்புறம் கூட நடத்திக்கிறோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்திய தென் நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இரு கண்கள், ஒன்று பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர், மற்றொன்று ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் திரு அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஐயா குருசேகர தேவரே, கொஞ்சம் ஓரமா நிக்கிறீங்களா? இருக்கிறதே பதினெட்டு அடி உயரம் நீங்களே இருக்கீங்க, நீங்க போய் மறைச்சுக்கிட்டீங்கன்னா என்ன தெரியும்? நாகத்தை யாராலும் கொஞ்ச முடியாது, இந்த தேவரை யாராலும் வெல்ல முடியாது என்பதற்கு இணங்க காக்கூர் மன்னனா எங்க ஊரு தேவன் பெருமாள்பட்டி மந்த கருப்பணசாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த ஆட விட்டுங்க, ஆட விட்டுங்க.
ஆட விடுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் தூவல் சபரி சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் துப்பாக்கி குரூப்ஸ் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாலை கொண்டாங்க. காவல்துறை தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கையின் எஸ்ஐ அவரது மாயா காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக தஞ்சை
மிக சிறப்பாக விளையாடிய தொண்ணூத்தி ஐந்தாவது வடத்திலே மிக சிறப்பாக விளையாடிய தேவன்பெருமாள்பட்டி மந்தைக்கருப்பண சுவாமி கோவில் காளைக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்ப உள்ள வந்துருப்பு தூவல் சபரி தம்பிகள் சார்பாக தஞ்சாவூர்.